ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள்.
ஜோதிட சாஸ்திரப்படி Thulam ராசி என்பது ஏழாவது ராசியாகும். சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி 1, 2, 3, 4 பாதங்களும், விசாகம் 1, 2, 3 பாதங்களும் Thulam ராசியாகும். Thulam ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக முரட்டுத்தனமான நடவடிக்கையை வெறுப்பவர். Thulam ராசி ஆண்கள் சுக்கிரன் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்பதால் பார்க்கவும் பேசவும் கவர்ச்சியாக அட்டகாசமாக இருப்பார்கள். இனிமையான நயமான சொற்களை பேசுவார்கள். கோபமாக வெறுப்பாக பேசுவதில்லை. இவர்களைச் சுற்றி 60 வயதிலும் பெண்கள் கூட்டம் காணப்படும். எல்லா இடத்திலும் இளைஞராகவே திகழ்வார்கள். உண்மை வயதை விட 10-20 வயது குறைவாகவே தோன்றுவார்கள். இவர்கள் பேச்சிலும் நடத்தையிலும் புத்திசாலித்தனமும் குறும்புத்தனமும் நிறைந்திருக்கும். Thulam ராசி ஆண்கள் மாயக்கண்ணனை போன்றவர்கள். மாயக்கண்ணனின் லீலைகளை இவர்களுக்கும் பொருந்தி பார்க்கலாம். அவனுடைய விளையாட்டுகளை குறும்புத்தனங்களை கண்டிக்கவும் முடியாது. அதற்காக அவனை கொஞ்சவும் முடியாது. இப்படிப்பட்ட சில செயல்களில் Thulam ராசி ஆண்கள் ஈடுபடுவர். இவர்கள் கிரிமினல்கள் கிடையாது, விளையாட்டு பிள்ளைகள். Thulam ராசினர் வெற்றியை மட்டுமே குறிக்கோளாக கொண்டவர்கள் என்பதால் என்ன செய்தாவது வெற்றியை அடைய வேண்டும், நினைத்ததை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் சில தகிடு தத்தங்களும் சில சில்மிஷங்களும் செய்வார்கள். இவர்களோடு இருக்கும் அனைவரும் இவர்களை பார்த்து ரசித்து சந்தோஷமாக இருப்பார்கள். சுக்கிரன் அசுரகுரு அல்லவா, சில அசுரத்தனங்களும் இவர்களுக்குள் ஒளிந்திருக்கும். சிலர் பிளே பாயாக இருப்பர். சில காலம் வரை நேற்றொரு மேனகை இன்றொரு ஊர்வசி என்று இருப்பார்கள். பின்பு நல்ல கணவராக மாறிவிடுவார்கள். Thulam ராசி ஆண்கள் தனிமையில் இருக்க விரும்புவது கிடையாது. எப்போதும் நண்பர்கள், உறவினர்கள், குறிப்பாக பெண்கள் சுற்றம் சூழ இருப்பார்கள். கல்யாணம் கருமாதி என்று எந்த நிகழ்வாக இருந்தாலும் அங்கு இவர்களின் பங்கு செயல்பாடு குறிப்பிடும்படி இருக்கும். சமையல் கட்டில் இருந்து வரவேற்பு பாதகை வைத்து பேனர் கட்டுவது வரை எல்லாவற்றிற்கும் யோசனை சொல்வார்கள். அந்த யோசனைகள் சிறப்பாக இருக்கும். சில சமயம் இவர்களே இறங்கி அந்த வேலைகளை அழகாக செய்வார்கள். Thulam ராசி ஆண்களின் ஆத்மா அன்புக்கு ஏங்கும், அன்பை விரும்பும், அன்பை வழங்கும், அன்பை பரப்பும். இந்த அன்புக்கு காதல் என்று பொருள் கொள்ளலாம். ஆனால் இவர்கள் வயதான முதியவரிடமும் மிகுந்த அன்போடும் பரிவோடும் நடந்து கொள்வார்கள். சிறு குழந்தையிடமும் பாசத்தோடும் நேசத்தோடும் நடந்து கொள்வார்கள். அன்பு என்ற சொல்லுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பரிமாணங்களும் Thulam ராசி ஆண்களிடம் இருக்கும். Thulam ராசி ஆணுக்கு நளினமாக இருக்கும் பெண்களைத்தான் பிடிக்கும். வாயாடியாகவோ ஆண்களைப் போல பைக் ஓட்ட வேண்டும், ஏரோப்ளேன் ஓட்ட வேண்டும் என்றும் பேசும் பெண்களை இவர் விரும்ப மாட்டார். அல்லது ஒரு சவாலாக எடுத்து காதலித்து திருமணம் செய்து பெட்டி பாம்பாக அடக்கிவிடுவார். லட்சிய பெண் என்று இவர் நினைப்பது பாரதிதாசன் காட்டிய குடும்ப விளக்காக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் அந்த பெண் நல்ல நுண்ணறிவும் நகைச்சுவை உணர்வும் கொண்டவளாக இருக்க வேண்டும். இவருடைய குறிப்புகளை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.
துலாம் ராசி ஆணிடம் அவர் மனைவி தனக்கு சுகம் இல்லை என்றோ அல்லது தன்னால் இந்த வேலையை செய்ய முடியாது நீ செய்து கொடு என்றோ இவரை வேலை வாங்க வேண்டும் என்றோ அதிகாரம் செய்யக்கூடாது. அது ஒருபோதும் நடக்காது. ஆணை அதிகாரம் செய்யும் பெண்ணை இவர் அடியோடு வெறுப்பார். அவரவர் வேலையை அவரவர் செய்ய வேண்டும், தன்னை தன் போக்கில் விட்டுவிட வேண்டும் என்பதே இவரது கருத்து. தன்னை எவரும் கட்டுப்படுத்தவோ தனது கடமைகளை சுட்டிக்காட்டவோ கூடாது. எனவே துலாம் ராசி ஆண்களை மனைவிமார்கள் எவரும் அதிகாரம் செய்யக்கூடாது. அவர் தனக்கு உதவியாக இருப்பார், தன்னுடைய வேலைகளில் அவரை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்ற எதிர்பார்ப்பும் கூடாது. துலாம் ராசி ஆண்கள் பொதுமக்களோடு கலந்து உறவாடுகின்ற வேலைகளில் உற்சாகமாக ஈடுபடுவார்கள். PRO, நுகர்வோர் சேவை மைய பணியாளர் அல்லது அதிகாரி, விற்பனை மேலாளர், விற்பனை பணியாளர் என மக்களோடு தினமும் 100 பேரோடு பேசுகின்ற வேலையை செய்வார். பலரிடம் பேசி காரியம் சாதிக்கின்ற வேலையில் வெற்றிகரமாக ஈடுபடுவார். இவர்கள் கவுன்சிலிங், சமாதான முயற்சிகள், மீடியேஷன் போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். சுற்றுலாத்துறை, திரைப்பட விமர்சனம், சுற்றுலா ஏஜென்ட்கள் போன்ற வேலைகள் இவர்களுக்கு ஏற்றவையாகும். மல்டி டாஸ்கிங், டார்கெட் போன்ற சொற்கள் இவருக்கு கசக்கும். இவர் போக்குக்கு இவரை வேலை செய்ய விட வேண்டும். இந்த 4 வேலைகளையும் இந்த நாளுக்குள் முடித்து வைக்க வேண்டும் என்று ஒரு டெட்லைன் குறித்து கொடுத்தால் அவர் எந்த வேலையும் செய்ய மாட்டார். அவருக்கு வேலை செய்ய வேண்டும் என்ற மன அழுத்தம் இருக்கக்கூடாது. யாரும் இவரை கட்டாயப்படுத்தக்கூடாது. துலாம் ராசி ஆண்கள் பாட்டு கேட்டுக்கொண்டும் டிவி பார்த்து கொண்டும் செய்யும் வேலைகளை மிகவும் விரும்புவர். கேளிக்கைகளில் அதிகம் விருப்பமுடையவர்கள். எப்போதும் இவரை சுற்றி பாட்டு ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும் அல்லது ஒரு இன்ஸ்ட்ருமெண்டால் மியூசிக் இசைத்து கொண்டிருக்க வேண்டும். துலாம் ராசி ஆண்களிடமிருந்து இலவசமாக நிறைய அறிவுரைகளை பெறலாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் கேள்விகளுக்கும் தெளிவாக பதில் கூறுவார். ஒரு முறை இவரால் கவரப்பட்டீர்கள் என்றால் இதிலிருந்து மீள்வது கடினம். சிறந்த அறிவுபூர்வமான சிந்தனையோடு இனிமையான மரியாதை கலந்த புன்னகை நம்மை கட்டி போட்டுவிடும். துலாம் ராசியின் 2 கூறுகள் சமநிலை அடையும் போது வாழ்க்கை வெறும் சுகமாக இருக்கும். மற்றவர் மனம் உருக நம்பகத்தன்மையோடு பேசுவதில் கெட்டிக்காரர். காதலும் துலாமும் மிகவும் நெருங்கியவை. மனதிற்கு பிடித்த பெண்ணை அடைய அனைத்து வழிகளையும் பின்பற்றுவார். மற்றவர் மனதை புண்படுத்த விரும்ப மாட்டார். ஆனால் விவாதத்தின் போது மற்றவர் புண்படுவதை புரிந்து கொள்ள மாட்டார். நியாயம், தவறு, கடுங்குற்றம் என்ற எண்ணம் கொண்டவர். இளம் வயதில் முதிர்ச்சியின்றி நடக்கும் செயல்களும் உண்டு. காதலையும் நட்பையும் குழப்பிக் கொள்வார்கள். எந்த கருத்தையும் அதன் சாதக பாதகங்களை உள்ளடக்கி விவாதிக்கும் திறமை, நியாயமான சரியான நடைமுறைக்கு ஒத்து வரும் வகையில் தீர்வு சொல்வது இவர்களுடைய சிறப்பாகும். எனவே இவர் ஒரு நீதிபதி ஆவார். இவர்களில் பலர் நிஜத்தில் நீதிபதிகளாக இருப்பர். நியாயமான தீர்ப்புகளை தருவார். இவர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள். தன்னுடன் இருக்கும் கூட்டாளியின் தேவைகளை முழுமையாக புரிந்து கொள்ளாததில் சில பிரச்சனைகள் உருவாகும். இது போன்ற நிலையற்ற தன்மைகளை நாம் சகித்து கொள்ள வேண்டும். பொதுவாக பொருளாதார சிக்கலில் இருக்க மாட்டார். அழகு, மகிழ்ச்சி இவற்றை பெற அபரிமிதமாக செலவு செய்வார். அறிமுகமில்லாத பெரிய கூட்டம் இவரை பாதிக்கும்.
இவர்கள் புத்திசாலித்தனமாக மக்களோடு பழகவே விரும்புவார்கள். ஆனால் அதிகப்படியான மனிதர்களின் அருகாமை அவரை திணறடிக்கும். இவர் குழப்பத்தை வெறுத்து இசைவான சூழலை நாடுவார். தனது இல்லம் பிரச்சனை மிகுந்த வெளி உலகோடு ஒட்டாமல் அமைதியான சோலை போன்று இருக்க வேண்டும் என எண்ணுவார். கடந்த கால அனுபவங்களை எண்ணி பார்க்கும் திறன் குறைந்தவர். குழந்தைகள் இவருடைய நியாயமான நடவடிக்கைகளால் பயனடைவர். குழந்தைகளிடம் அமைதியாக ஆனால் உறுதியாக சொல்லி வழி நடத்துவார். குழந்தை வேண்டுமென்ற பேராசை இருக்காவிட்டாலும் குழந்தை பிறந்த பின்னர் மிக்க கருத்துடன் கவனித்து வளர்ப்பார். நீங்கள் துலாம் ராசி ஆணிடம் காதல் கொண்டால் தைரியமாக முதலில் உங்கள் காதலை தெரிவியுங்கள். துலாம் ராசி தொழிலாளர்களை முறையாக நடத்தினால் நிறுவனத்திற்கு எந்த சிக்கலும் வராமலும் வந்தாலும் திறமையாக தீர்க்கவும் செய்வார்கள். இவர்கள் நல்ல தலைவருக்குரிய ராசிக்காரர். இவருக்கென்று ஒரு நல்ல தகுதியை பொறுப்பை தந்தால்தான் தொழிலாளியாக இருப்பார். சிறந்த கலை ஆர்வம், இசை ஆர்வமும் கொண்ட இவர்கள் நல்ல உறவுகளை மேம்படுத்தவும் முயல்வார்கள்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.